Hi friends, everyone, this is Saravanan, double universal crown director. நாம் இப்போ வந்து துபாயில் வந்து 40th ஃப்ளோரில் இருக்கோம். இங்கேருந்து வந்து அப்படியே வந்து இந்த சிட்டி வியூ வந்து பார்க்கலாம். துபாயில் சிட்டி வியூ பாருங்கள். நம்ம இருக்கக்கூடிய இந்த 40th ஃப்ளோர்லேருந்து இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்பால் கிரவுண்டெல்லாம் இருக்குது. அங்கே ஒரு ஜுமேரா பீச் போயிட்டு வந்தோம். அந்த இடத்துல இருந்து ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தான் வந்து புர்ஜ் கலீஃபாலாம் இருக்குது. இந்த பின்னாடி சைடு இந்த கார்னரில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலில் வந்து பாருங்கள், அப்படியே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஐலாண்டே பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா அந்த வியூ நல்லா தெரியும். அதுக்குள்ளே அந்த கடல், இது ஃபுல்லாகவே கடலாக இருந்தது. கடலுக்கு மேலேயே வந்து எல்லாம் மண்ணெல்லாம் கொட்டி ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு ஊரவே ஒரு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிங்க கீழே பாருங்கள், வீடெல்லாம் பாருங்கள், கம்யூனிட்டி இந்த ரெசிடென்சியல் ஹவுஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ பிளான்டு அப்படின்னு கீழே தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Okay okay friends, thank you. அடுத்த ஃபாரின் டூரில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து என் கூட ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you, wish you wealth.